நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் கடவுள் தீர்த்து வைப்பாரு நம்ப வச்சுதான் மத போதகர்கள் மக்களை பிரார்த்தனைகளுக்கு வரவழைக்கிறாங்க. ஆனா கடவுளோட தூதுவனா செயல்படக்கூடியவங்க கூட சில நேரங்கள்ல பாலியல் மிருகங்களா மாறிடுறாங்கிறத உணர்த்தியிருக்கு இந்த சம்பவங்கள்.
பரிசுத்த ஆவி பரவி உள்ளதென நம்பப்பட்ட இந்த வீட்டில்தான் அந்த படு பயங்கர சம்பவம் நடந்திருக்கிறது. தற்போது பார்ப்பதற்கே கோஸ்ட் வீட்டை போல காட்சியளிக்கும் இந்த இடம் ஒரு ஜெபக்கூடம். இங்கு ஜெபம் செய்வதற்காக வந்த பதிமூன்று வயது சிறுமியைதான் பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கி இருக்கிறார் அறுபத்து மூன்று வயதான மத போதகர். அவரின் பெயர் ஜான் ரோஸ். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள செம்பருத்தி விளை பகுதியைச் சேர்ந்தவர். சில வருடங்களுக்கு முன்பு வரை சிஆர்பிஎஃப் வீரராக பணியாற்றி வந்த ஜான் ரோஸ் அவருடைய ஓய்விற்கு பிறகு இயேசுவுக்கு ஊழியம் செய்வதற்காக இந்த ஜெபக்கூடத்தை கரும்பாறை பகுதியில் தொடங்கியுள்ளார். கரும்பாறை மற்றும் தக்கலை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்கள் அந்த ஜெபக்கூட்டத்திற்கு வந்து சென்றிருக்கிறார்கள். அதில் தக்கலை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தனது பதிமூன்று வயது மகளோடு ஜெபக்கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட பழக்கத்தை வைத்து ஜான் ரோஸ் அடிக்கடி அந்த சிறுமியை அழைத்து சென்று கடவுளை உன்னுள் இறக்குவதாக ஃபேண்டசி கதைகளை அவிழ்த்துவிட்டு உள்ளார். அந்த சிறுமியின் பெற்றோரும் அறுபத்து மூன்று வயதான பாஸ்டரை தங்களுடைய மகளின் தாத்தாவைப் போலவே பார்த்திருக்கிறார்கள். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த சிறுமி திடீரென வயிற்று வலியால் அலறி துடித்திருக்கிறார். அவரை பரிசோதித்த போது கர்ப்பமாக இருப்பது தெரியவரவே அனைவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். சிறுமியிடம் அது குறித்து விசாரித்த போது அவர் பாஸ்டர் ஜான் ரோஸை கை காட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஜான் ரோஸை சுற்றி வளைத்த சிறுமியின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகாரளிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். அப்பொழுதும் இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் சிறுமியின் எதிர்காலமே பாழாய் போய்விடுமென பயமுறுத்திய ஜான் ரோஸ் மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் பாவ மன்னிப்பு இருக்கிறது என மண்டையை கழுவி உள்ளார். அதோடு தனக்கு தெரிந்த ஒரு மருத்துவமனையில் சிறுமிக்கு கருக்கலைப்பு செய்வதற்கான ஏற்பாட்டையும் செய்திருக்கிறார். ஆனால் அந்த மருத்துவமனை நிர்வாகம் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டதும் பாஸ்டர் ஜான் ரோஸ் குடும்பத்தோடு தலைமறைவாகியுள்ளார்.
இந்நிலையில் சென்ற மாதம் அந்த பதிமூன்று வயது சிறுமிக்கு குழந்தையும் பிறந்து உள்ளது. தொடர்ந்து ஒரு மாதத்திற்கும் மேல் பாஸ்டரை வலைவிரித்து தேடிய போலீஸ் தலைமறைவாக இருந்தவரை அதிரடியாக கைது செய்துள்ளனர். மேலும் நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு துணை போன குற்றத்திற்காக அவருடைய மனைவி மற்றும் மகனையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பாஸ்டர் ஜான் ரோஸிடம் சிறுமியைப் போலவே பலரும் பாதிக்கப்பட்டு இருக்க வாய்ப்பிருப்பதாக சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாக அவரிடமும் அவருடைய சபைக்கு ஊழியம் செய்ய வருபவர்களிடமும் போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரியில் கடவுளின் பெயரால் மதபோதகர் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது போலவே சென்னையில் ஒரு கோவில் பூசாரி ஏழு வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் கணவரை பிரிந்து அவருடைய ஏழு வயது மகளோடு வசித்து வருகிறார். சென்ற பதினாறாம் தேதி மதிய வேளையில் குழந்தையை தாய் வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண் ஷாப்பிங் சென்றுள்ளார். அன்றிரவு திரும்பி வந்து மகளை அழைத்து செல்ல முற்பட்டபோது அவருடைய நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிந்திருக்கிறது. உடனடியாக அது குறித்து விசாரித்தபோது பாட்டி வீட்டின் எதிர் வீட்டில் வசிக்கும் சேகர் என்பவரை சிறுமி கை காட்டியுள்ளார். சிறுமி செய்து காட்டிய சைகைகளை பார்த்து அத்தனையும் பேட் டச் என்பதை உணர்ந்த அந்த தாய் இரவு பத்து மணியளவில் சேகரை சுற்றி வளைத்துள்ளார். கோவிலில் பூசாரியாக வேலை பார்த்து வந்ததால் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் சேகரை நல்லவர் என நம்பியுள்ளனர். ஆனால் சம்பவம் நடந்தன்று பாட்டி வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியிடம் சேகர் கார்ட்டூன் படம் காட்டுவதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்து சென்றுள்ளார். பொம்மை படம் பார்க்கும்போது தாத்தா தன்னுடைய உடலில் கை வைத்து செய்த செயலை ஒன்றும் அறியாத அந்த சிறுமி விவரிக்க சுற்றியிருந்த அனைவரின் இதயமும் சுக்கு நூறாக நொறுங்கியிருக்கிறது. இதுகுறித்து சிறுமியின் தாய் சேகரிடம் கேட்டபோது அவர் தெரியாமல் செய்துவிட்டேன், இந்த ஒரு முறை மன்னித்து விடுங்கள் என கெஞ்சியுள்ளார். இதை கேட்டதும் கொதித்தெழுந்த அக்கம் பக்கத்தினர் சேகருக்கு தர்ம அடி கொடுத்து அவரை போலீசில் ஒப்படைத்து உள்ளனர். ஐம்பத்து ஆறு வயதான சேகர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
புளியந்தோப்பில் ஒரு பூசாரி என்றால் ராயபுரத்திற்கு ஒரு ரகுநாதன் என மற்றொரு மதபோதகரும் பாலியல் வழக்கில் மகளிர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பொதுவாக கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனை என்றால் அதனை சுமூகமாக பேசி தீர்த்து வைக்கக்கூடிய பாஸ்டரை தான் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த ரகு பாஸ்டர் கணவன் மனைவி பிரிந்து செல்வதற்கே காரணமாக இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரகுநாதன் அவர் வாடகைக்கு குடியிருந்த வீட்டில் புதிதாக கணவன் மனைவியாக வாழ்க்கை தொடங்கிய கப்புள்ஸிடம் நெய்பர் என்கிற முறையில் அறிமுகமாகி இருக்கிறார். அதன் பிறகு ரகுநாதன் கணவர் இல்லாத நேரத்தில் தினமும் அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக கணவன் மனைவி இருவரும் ரகுநாதனை கண்டித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் சில வருடங்களுக்கு பிறகு அந்த பெண்ணின் கணவனுக்கு போன் செய்த ரகுநாதன் தானும் அந்த பெண்ணும் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதாக குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்குள் தகராறு வெடித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த கணவர் விவாகரத்து நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறார். பொய்யான தகவலை சொல்லி வாழ்க்கையையே சிதைத்த ரகுநாதன் மீது அந்த பெண் ஆதாரத்தோடு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பாஸ்டர் ரகுநாதனை பாலியல் வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். எங்கேயும் எப்போதும் பெண்களுக்கு எதிராக நடந்து வரக்கூடிய தொடர் பாலியல் வன்முறைகள் குறைய வேண்டுமானால் இந்த குற்றத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டுமென்பதே சமூக ஆர்வலர்களின் வலியுறுத்தலாக உள்ளது.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.